அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி உலகம் தழைக்க வந்து புதித்த உருவே வருக ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக ஒன்று இரண்டு அற்று இலகும் பரமானந்த சுகையல்பே வருக இம்பர்தமை இரவா ஏற்றுகின்ற இறையே வருக என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக கண்ணிரை இந்த களிப்பே கழிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக கலைமதிதோய் வலகம் செறிந்த வடர்பதியின் வாழ்வே வருக ராமலிங்க வள்ளல் எனுமோ மாணிக்கமணியே வருக வருகவே வெளியில் சிறந்த சுத்த பரவெளியே வருக வெம்மலமாம் வெயதிமிரம் ஒழிக்கவரு விளக்கே வருக வேதாந்த தளிர் சிறந்த மௌன நரும் தருவே வருக சன்மார்க்கம் தழைக்க உலகில் அவதரித்த தலைவா வருக சமநிலையா மழியில் சிறந்த பெருங்கருணை அப்பா வருக ஆப்தரெலா மன்னிப்பரவும் புண்ணியமே அருளே வருக வதிநலம் சேர் வழியில் சிறந்த வடர்பதியின் வாழ்வே வருக ராமலிங்க வள்ளலெனும் ஓர் மாணிக்கமணியே வருக வருகவே கருணை நிறைந்து வழியும் அருட்கடலே வருக கற்பகத்தில் காய்ந்து முதிர்ந்து பழுத்த நரும் கணியே வருக கருதுகிற்போர் இருணையுறவே எரிவிளக்காம் இறையே வருக எழுமையினும் இம்மை எம்மை பயனளிக்கும் எந்தாய் வருக இடை செய்யும் ஓர் மரணம் தவிர்த்து வாழ்வழிக்கும் மருந்தே வருக என் இதய மலரை மலர்த்தும் வான் சுடரே செம்மணியே வருக வழுத்த அரிதாம் வருண நிறைந்த வடர்பதியின் வாழ்வே வருக ராமலிங்க வள்ளல் எனும் மாணிக்கமணியே வருக வருகவே வேத முடிவில் விளங்கும் அருள் விளக்கே வருக மெஞ்ஞான வீட்டின் பயனாய் ஓங்குகின்ற விருந்தே வருக விளங்கு பரபோதமயமாய் ஓங்கும் உயர் பொறுப்பே வருக ஆனந்தம் பொங்கித்ததும் ததும்பி வழியும் அருட்புணலே வருக பூரணமாய் ஏதமகன்றார் உள்ளகத்தில் இருள் போய்வருக இதமகிதம் இரண்டு கடந்த இறுதி சுகம் ஈவோய்வருக இஞ்ஞான்றும் வாத வாதமகன்ற வடர்பதியின் வாழ்வே வருக ராமலிங்க வள்ளல் எனும்ோர் மாணிக்கமணியே வருக வருகவே செப்பும் சடாந்த நிலை முழுதும் தெரித்தோய் வருக திரிவிதமாம் தீக்கை உடையார் பரவும் அருட்செல்வா வருக சகதலத்தில் ஒப்பும் உயர்வும் நீத்த பர உருவே வருக ஒற்றியிலே உவட்ட அமுதம் உண்டு உவக்கும் உணர்வே வருக உருபசியாம் வெப்பும் தவிர்த்து சுகமளிக்கும் விபுவே வருக பின்னோரும் வேண்டி பரவும் ஒரு தெய்வ வெளியே வருக விழுமியர்தம் வைப்பென்று இலகும் வடர்பதியின் வாழ்வே வருக ராமலிங்க வள்ளல் எனுமோ மாணிக்க மணியே வருக வருகவே பத்தி சுவைக்கும் உயர் ஞான படமே வருக பரவுகிற்போர் பந்தம் தொலைக்க வந்த குருபரனே வருக பழிச்சரிதாம் சித்தி நிலைகள் பலபுரிந்த சிவமே வருக முத்தேக திரம் பெற்று அழியாது செல்வா வருக சிவயோக முத்தி நிலையாம் சோபான வருக முழுதுணர்ந்த முனிவர் அகத்தும் புறத்தும் ஒளிர்முத்தே வருக மூவாசை மத்தரரியா வடர்பதியின் வாழ்வே வருக மலிங்க வள்ளலெனும் ஓர் மணியே வருக வருகவே ஓடும் பொருளும் ஒன்று என கண்டு உவப்போய் வருக ஓங்காரத்து உண்மையறிந்த யோகியர்தம் உளவே வருக டனே பாடும் தொழிலை மேற்கொண்ட பதியே வருக பதிநிலை இப்பாரில் உரைக்க அவதரித்த பண்பே வருக பறிவுடனே கூடுமடியார் குழு அமர்ந்த குருவே வருக குணமெனும் ஓர் கொன்றில் விளங்கும் எமது குல கொழுந்தே வருக குவலயத்தில் வாடும் தகவுயில் வடர்பதியின் வாழ்வே வருக ரமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே பாசக்கிழங்கை பறித்தெடுக்கும் பரசே வருக பழவடியார் பகரும் வேத ராசியமாம் பண்ணே வருக பவப்பிணியை நாசம் புரிந்து நலமளிக்கும் நட்பே வருக நாதாந்த நடனம் காணும் திரளளித்த நாதா வருக நதி மதியம் வீசும் சடையோன் அருள் வடிவாம் வித்தே வருக வியநிலத்தில் விருப்பும் வெறுப்பும் மற்ற சுகவிழைவே வருக விளம்பு பல வாசனிறந்த வடர்பதியின் வாழ்வே வருக ரமலிங்க வள்ளலினுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே கண்டாலினிக்கும் மதிமதுர கணியே வருக காதலித்தோர் கன்றங்கழிய கண்களிக்கும் களிப்பே வருக தன் தொண்டால் யாவும் வருமென்றே சொல்வோய் வருக துரிய ஜோதி நிலையை காட்ட வந்த துறையே வருக சூக்குமத்தை விண்டால் அனைத்தும் விளங்கும் என விரிப்போய் வருக விண்ணோரும் வேண்டும் பரமானந்த சுகவிளைவே வருக வியன்பொழிலில் வண்டார் வலம் சூழ் வடர்பதியின் வாழ்வே வருக ரமலிங்க வள்ளல் ஓர் மாணிக்கமணியே வருக வருகவே சாகா கல்வி கரை கண்ட சதுரா வருக சாந்தமெனும் தவளக்கலையை உடுத்து அமர்ந்த தலைவா வருக சர்க்குணர்க்கே வேகா காலை விளம்ப வந்த விபுவே வருக வெறிவிலக்கா வெண்பா உரைத்த தலைமை வேந்தே வருக வியநிலத்தில் பாகார் மொழியார் பற்றருத்த பரமே வருக பத்திதனை பாரில் எவர்க்கும் படவிரிக்கும் பாங்கே வருக பல்காலும் பாகார் தெய்வ வடர்பதியின் வாழ்வே வருக ராமலிங்க வள்ளல் எனும் ஓர் மாணிக்கமணியே வருக வருகவே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதீ